தமிழகத்தில் ஒரு கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவது மக்கள் மத்தியில் பெற்ற நன்மதிப்பு ஒருபுறம் என்றால், இரண்டாவது அரசு அதிகாரிகள் மத்தியிலும் அந்த கட்சிக்கு நல்ல பெயர் இருக்க வேண்டும். ஆனால் இவை அனைத்தும் தற்போது திமுக ஆட்சியில் தலைகீழாக மாறியிருக்கிறது. தமிழகத்தில் முக்கிய பொறுப்பில் உள்ள காவல்துறை உயர் அதிகாரி ஒருவரை காரை பறித்துக் கொண்டு தெருவில் நடக்க வைத்த சம்பவம் தேசிய ஊடகங்கள் மூலம் பிரதமர் அலுவலகம் வரை சென்றிருக்கிறது. இதுகுறித்து annamalai கூறியிருப்பதாவது: மயிலாடுதுறை மாவட்டம் மதுவிலக்குத்துறை டிஎஸ்பி திரு சுந்தரேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனம் எந்த காரணமும் கூறப்படாமல் திரும்ப பெறப்பட்டிருப்பதால் தனது இல்லத்தில் இருந்து சீருடையுடன் நடந்தே அலுவலகம் செல்லும் காணொலி அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்குத்துறை டிஎஸ்பியாக பொறுப்பேற்றதில் இருந்து சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபடுபவர்கள் மீது, போதைப் பொருட்கள் விற்பவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் பாராட்டுக்களை பெற்றவர் திரு சுந்தரேசன் அவர்கள். அனுமதியின்றி செயல்பட்ட இருபத்தி மூன்று tasmac பார்களை மூடியதோடு சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் மீது வழக்கு தொடர்ந்து எழுநூறு பேரை சிறைக்கு அனுப்பியவர். அவரது நேர்மையான நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவரை அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு அவரது வாகனத்தை திரும்ப பெற்றிருக்கிறது திமுக அரசு. ஏற்கனவே கடந்த ஆண்டு திமுக அரசின் காவல்துறையின் தவறுகள் குறித்து மனித உரிமைகள் ஆணையத்தில் அறிக்கை கொடுத்ததற்கு பழிவாங்குவதற்காக அவரை மயிலாடுதுறைக்கு பணிமாற்றம் செய்தது திமுக அரசு. தற்போது மீண்டும் அவரை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. நேர்மையான அதிகாரிகள் திமுக அரசில் பணியாற்ற முடியாது என்பதையே இது காட்டுகிறது. காவல்துறை என்பது மக்களுக்கானது. மக்களுக்காக பணியாற்றும் நேர்மையான அரசு அதிகாரியை திமுக அரசு அவமானப்படுத்துவதும் அலைக்கழிப்பதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக டிஎஸ்பி திரு சுந்தரேசன் அவர்களது அரசு வாகனம் திரும்ப வழங்கப்பட வேண்டும். திமுக அரசின் அரசியல் அழுத்தங்களுக்கு பணியாமல் தமிழக காவல்துறையின் தலைவர் திரு சங்கர் ஜிவால் அவர்கள் தமிழக காவல்துறையினரின் தன்மானத்தை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். annamalai இந்த செய்தியை மேற்கோள் காட்டிய நிலையில் இப்போது ஸ்டாலின் அரசு காவல்துறையில் உள்ள நேர்மையான அதிகாரிகளை எவ்வாறு நடத்துகிறது என்பது வெளிப்படையாக மக்கள் மத்தியில் வெளிவந்திருக்கிறது. இதுகுறித்து தமிழக டிஜிபியிடம் மத்திய உள்துறை அமைச்சகம் விளக்கம் கேட்கும் நிலை உருவாகும் எனவும் இது தமிழகத்திற்கு உண்டான பெரும் தலைகுனிவாகவும் பார்க்கப்படுகிறது.
நீங்க போங்க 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 நீங்க போங்க நீங்க போங்க. இப்போ வராரு, இப்போ நான் எடுக்கவா வேணாமா?
அப்படியே அப்படியே.